ஹலோ வணக்கம். நாங்கள் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம், சைனீஸ் ரெஸ்டாரண்ட். சாப்பாடுகள் வந்து எல்லாம் வந்து எவ்வளோ வேணும்னா எடுத்து சாப்பிடலாம். 15 யூரோ. நீங்கள் விரும்பினதை வயிறு நிறைய எவ்வளோ சாப்பிடலாம். இப்போ அதை நான் சாப்பிட வந்திருக்கேன் ஃபேமிலியோட. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பாடு ஒவ்வொரு சாப்பாடும் சாப்பிடக்குள்ள டேஸ்ட் பண்ணிக்கல உங்களுக்கு காமிக்கிறோம், பாருங்க. பாருங்க, இப்போ இந்த உள்ளே வச்சிருக்க சாப்பாடுகள் இது வந்து சுஷி அந்த ஐட்டம் நிறைய இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மற்றது மீன், காளான், இறைச்சி வகை, சீஸ் வகை, நூடுல்ஸு, சைனீஸ் காளான், மரக்கறி எல்லாம் இதில் தேவையான எடுத்து கொடுத்தா அவங்க உடனே சமைச்சு தருவாங்க. இந்த இது இறைச்சிகள், இது கோழின்ற துடை வந்து அந்த எலும்பு எடுத்துட்டு பொரிச்சு வச்சுருக்காங்க. எல்லாம் பிரட்டி எல்லாம் சூப்பராக. இது பாருங்க, இந்த மாதிரி இது வந்து இப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் இப்போ பொரியல் ஐட்டம் எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். இறால் பொரியல், இது வந்து கோழி, இது வந்து கோழி கால் பொரிச்சது. இது வந்து நேம். எல்லாத்தையும் ஒவ்வொன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரி, சாப்பிட்டு பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது, சாப்பிடுவோம். நல்லா இருக்குது. அந்த இறால் பொரியல் ரெண்டு விதமாக இருக்குது. இந்த சோஸில் தொட்டு சாப்பிட சோஸ் வந்து இனிப்பு, உரைப்பு எல்லாம் புளிப்பு எல்லாம் கலந்தது. நல்லா இருக்குது சாப்பிட. நான் கொஞ்சம் பொரியல் ஒன்று கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். இது வந்து நேம்னு சொல்கிறது. வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். கோழி பொரியல்.
இங்கே வந்தால் தான் தெரியும் இறால் சாப்பிடுவோம்.
இங்கே வந்துட்டால் நான் பெரும்பாலும் இந்த பொரியல் ஐட்டங்கள் தான் கூட எடுக்கிறது. மற்ற ஐட்டங்கள் வந்து வீட்டை செய்து சாப்பிட தானே. இது நிறைய இருக்கிறதுனால கலந்து சாப்பிட முடியாது, எடுக்கிறது நல்லா இருக்கும். கொஞ்சம் உரப்பாக செய்திருக்காங்க, உரைப்பு நல்லா இருக்கும். இறால் இப்படி சோஸில் துவைச்சிட்டு இப்படி சாப்பிடல அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இதை பாருங்க, நூடுல்ஸ் ஐட்டம், பக்கத்தில் சோறு, முட்டை போட்டு பிரட்டினது. இது கனவா பொரியல், அந்த உரப்பு சோஸ் போட்டிருக்காங்க. இது இறால் பொரியல், அது உரப்பு சோஸ் போட்டிருக்குது. மற்றது இது இந்த கோழியின் இறக்கை பொரித்து உரப்பு போட்டது, அதோட இந்த ப்ரோக்கோலி. இது வெங்கட கருப்பு காளான். இது வந்து இறைச்சி வந்து ஸ்லைஸாக வெட்டி வெங்காயம் போட்டு செய்திருக்காங்க. நல்லா இருக்கும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்க்குறது தானே, அருமையாக இருக்கும். மற்றது இது வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து முந்தி வேறு ஒரு முதலாளி வச்சுருந்தது. இப்போ புது முதலாளி மாறி இருக்கிறதுனால சாப்பாடுகள் எல்லாம் நல்லா இருக்குது. முந்தி வந்து சாப்பிட்றத விட இந்த முறை சாப்பிடக்கல நல்ல வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் புதுசாகவே இருக்குது. பழசுகள் கலக்காமல் நல்ல அளவாக செய்து கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. இந்த இறால் பொரியல் வந்து இனிப்பு சோஸ்லேயும் அப்படியே பிரட்டி எடுத்து வச்சுருக்காங்க, உரைப்பு சோஸ்லேயும் செய்து வச்சுருக்காங்க. ரெண்டு மாறி மாறி சாப்பிட்டா நல்லா இருக்குது. மற்றது இந்த குடமிளகா அதெல்லாம் வந்து பாதி வெந்தும் வேகாமலும் அப்போ அந்த இறைச்சியோட சேர்த்து சாப்பிடக்குள்ள வந்து அது கடிபடும், நல்லா இருக்கும் அது சாப்பிட. அதே மாதிரி இந்த கோழி பாருங்கோ, இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு பாதி பொரிஞ்சோன்னே அப்புறம் வந்து உரைப்பு சோஸில் போட்டு அப்படியே பிரட்டி எடுத்து தருவாங்க. இது கனவை, இது நல்ல உரப்பாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் சரி அவ்வளோதான், பெருசாக என்னால் சாப்பிட முடியல. அந்த பொரியல் ஐட்டம் தான் கூடுதலாக சாப்பிட்டது. இது ஐஸ்கிரீம் ஒவ்வொரு துண்டு, மற்ற இந்த இனிப்பு ஐட்டம் அது எல்லாத்துலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் எடுத்து போட்டு இப்போ அதை வெட்டி சாப்பிடுவோம். அது கையில் கரண்டியில் நிற்க மாட்டேன்னு அடம் பண்ணுது. அது சின்ன கரண்டி, கைக்கும் கரண்டிக்கும் அளவில்லை. இங்கே பாருங்க, நான் அப்புறம் சண்டை ஓட்டம் இருக்கிறேன், அது வரமாட்டேன்னு அடம் பண்ணுது. சரி எப்படி எடுத்துட்டேன். நல்லா இருக்குது. நல்லா அந்த எல்லாம் வந்து நல்ல குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. விலைக்கு நல்ல சாப்பாடு, எல்லாத்துலேயும் ஒரு விதமான டேஸ்ட்டு அந்த நல்லாவே இருக்குது. அருமையாக இருக்குது சாப்பாடுகள். இப்போ கடைசியாக டெசர்ட் சாப்பிட்டுருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு இந்த சாக்லேட் அந்த சோஸ் மாதிரி அதை எடுத்து இதில் மேலே ஐஸ்கிரீம் இதில் மேலே போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அடி சாப்பிட நல்லா இருக்கும். சாக்லேட் வந்து இந்த சூடு பண்ணி வச்சுருப்பாங்க, அதுலேருந்து எடுத்து வந்தால் இப்போ இந்த மாதிரி இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து கரண்டியில் எடுத்து சாப்பிட வேறு லெவல். பிடிச்சிருக்கும் உங்களுக்கு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.